இப்போ நம்ம அடிக்கடி நியூஸ் பேப்பரில் படிக்கிறது குளங்கள் காணாமல் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் இங்கே வந்து பல வருஷமாக குளங்களை தூர்வாரி அந்த நீர் மேலாண்மையை பல கிராமங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கிற ஒருத்தருக்கு தான் அடுத்த விருது கொடுக்க போகிறோம். அவரை பற்றின ஒரு காணொலி.
அரசாங்கம் மற்றும் மருத்துவம் போல் எல்லாருக்கும் பொதுவாக உழைக்கும் ஓர் துறை. சாட்டிலைட் மூலம் சாமானியனையும் விழிப்புற வைப்பது ஊடகத்துறையே. அப்படிப்பட்ட ஊடகத்துறையின் ஊடகவியலாளர் சித்திரைவேல் தனியார் தொலைக்காட்சியில் நம்மால் முடியும் என்ற நிகழ்ச்சி தயாரிப்பாளரான இவர் நிகழ்ச்சியோடு நிறுத்தாமல் நிஜத்திலும் நம்மால் முடியும் என்று மாணவர்களையும் இளைஞர்களையும் திரட்டி நீர்நிலைகளை சீரமைத்தல், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு போன்ற தன்னார்வ தொண்டுகள் செய்து வந்தார். சிறு துளி பெருவெள்ளம் போல் மாதம் ஒரு நாள் செய்த தொண்டு மானசீக தொண்டாக மாறியது.
மக்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும் அப்படின்னும் போது அதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து நம்ம நேரடியாக ஒவ்வொருத்தரையும் போய் பார்த்து அவங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறது அப்படின்றது ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம். ஏன்னா அரசும் அரசு சார்ந்த நிர்வாகமுமே அதை செய்கிறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷயத்தை வந்து நாம் எப்படி பண்ண முடியும் அப்படின்னும் போது நான் இயங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஊடகத்தையே வந்து ஒரு ஆயுதமாக கையில் எடுத்தேன்.
வாடிய பயிர்களை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலார் போல் வறண்ட நீர்நிலைகளை கண்டபோதெல்லாம் சித்திரைவேல் மனம் வருந்தினார். மீடியா என்னும் கருவியைக் கொண்டு ஏரிகளை தூர்வார உறுதுணையாக இருந்தார். நீர்நிலை என்பது விவசாய பயன்பாட்டுக்கு மட்டுமல்ல, மக்களின் குடிநீர் ஆதாரமும் அதுதான் என்பதை உணர்த்த அவர் காஞ்சிபுரத்தில் மக்கள் பயன்படுத்தும் குளம் சரியாக பராமரிக்கப்படாமல் இருப்பது கண்டு அதை ஊடகத்தில் பேசு பொருளாக்கி மக்கள் மற்றும் அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் தூர்வாரி சுத்தப்படுத்தி குப்பை குளத்தை குடிநீர் குளமாக்கினார். அதுவே அவர் முதல் வெற்றி. முதல் வெற்றி தொடர் வெற்றியாக திருவண்ணாமலையின் நந்தன் கால்வாய் உதவியது.
நந்தன் கால்வாய் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த ஊருக்கெலாம் போய் அதை நான் பார்க்கும்போது எங்கள் கண்ணு முன்னாடியே கிண்டல் பண்ணாங்க. இதெல்லாம் காலங்காலமாக நாங்களும் பார்த்துருக்கோமே, தண்ணி வரும் அப்படியே மேற்கால போயிடும், இந்த பக்கம் வராதுங்க அப்படின்னுவாங்க. அது இப்படி கிண்டல் பண்ணவங்க தான் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் சொல்கிறாங்க, எங்கள் ஊருக்கு தண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னாங்க. நாங்கள் யாருக்கும் போய் தண்ணி கொடுக்கலாம், வர்ற தண்ணியை சரியான முறையில் எப்படி சேமிக்கணும், எப்படி தூர்வாரணுன்றதை வழிகாட்டணும். அதை வந்து நிறைய இடங்களில் பண்ணாங்க. சில இடங்களில் பண்ண முடியாமல் இருக்கும்போது எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம வழிகாட்டணும்.
ஊடகத்தின் மூலம் சித்திரைவேல் கால்வாய் நிலையை மக்கள் பார்வைக்கு கொண்டு செல்ல தனக்கு தெரிந்த வல்லுநர் குழுவுடன் அரசு தரப்பில் பொறியாளரும் உதவ நந்தன் கால்வாய் சீரமைப்பு குழு ஒன்றை உருவாக்கினார். ஊர் முன்னேற உழைக்க நினைக்கும் சமூக ஆர்வலர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள், இளைஞர்கள் என அனைவரின் பார்வைக்கும் இந்த நந்தன் கால்வாயை கொண்டு சென்றார்.
அதன் விளைவு 50 வருடங்களாக நீரே பார்க்காத இரு மாவட்டங்களை இணைக்கும் 36 கிலோமீட்டர் நீளமுள்ள நந்தன் கால்வாயில் இப்போது நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. சிரமம் பார்க்காமல் சித்திரைவேல் செய்த உதவியால் இன்று 20 கிராமங்கள் பயனடைந்து வருகிறது. மாவட்டந்தோறும் இந்த மாமனிதன் 300க்கும் மேற்பட்ட நீர்நிலைகளை சீரமைக்க பெரும் பங்காற்றி வருகிறார். இருக்கும் நீர்நிலைகளை சீரமைத்தாலே கேணி தண்ணீரை குடித்த நாம் கேன் தண்ணீரை குடிக்க வேண்டியிருக்காது என்று உணர்ந்து நீர்நிலைகளை சீரமைக்க ஆகச்சிறந்த பங்களிப்பு செய்து வரும் சித்திரைவேலுக்கு விருதளிப்பதில் பெருமை கொள்கிறது Uzhavan Foundation.
சித்திரவேல் அவர்களுக்கு விருது அளிக்க அனந்த் அவர்களையும் கீர்த்தி அவர்களையும் ப்ரொஃபசர் வெங்கடாச்சலம் அவர்கள். சித்திரவேல் வாங்க.